Chennai Tambaram கிழக்கு பகுதியில் 40 ஆண்டு பாரம்பரியமிக்க MCC campus matriculation மேல்நிலைப் பள்ளியில் 39வது ஆண்டு விளையாட்டு தின விழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவை தாம்பரம் காவல் உதவி ஆணையாளர் எஸ். நெல்சன் கொடியேற்றி தொடங்கி வைத்தார். மாணவர்களின் அணிவகுப்பு, சிலம்பாட்டம், கராத்தே, ஓட்டப்பந்தயம் உள்ளிட்ட சாகச நிகழ்ச்சிகள் அனைவரையும் கவர்ந்தன. இறுதியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கோப்பைகள் வழங்கி பள்ளி நிர்வாகம் பாராட்டியது. செய்தியாளர் ரமேஷ்.
Who in days past did put it into the hearts of good men. Love, unity and brotherhood be learned here. May industry.
Now, let's move on to the very exciting event.
Class 11, who's a zonal district level gold medalist. The boy represents powerful gemstone, the emerald, jade and the peridot.
Now comes the mega zonals with the vice captain, Brittany of class 11 is a state participant in handball. She has won gold in 100 meter and under 17 girls relay.
Red color of Miller House evokes strong emotions and increased stamina in making athletes.
வெளியினர் கோடியெண்ணம் அந்த தாயின் கை வந்தென ஓடுதடா. ஒரு கங்குலில் ஏழு முகிலினமும் அவருக்கு மேலும் வலுவூட்டும்.
That is a perfect break by Now we are witnessing the We have a mixed performer for the hand, which is a unique skill again to be performed by the gymnast.
வலுவூட்டும் சாதனை பூக்களாய் காட்சி தந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ இந்த அரிய காட்சியினை காண ஆயிரம் கண்கள் போதுமோ?
We are witnessing a flower blooming. Javelin throw. Now our children are By Miller and McPine. Off they go. Congratulations, students.
Camera இங்கே பாருங்க, கேமரா பாருங்க.
Next, moving on to the individual championship.
அனைவருக்கும் வணக்கம். நான் எம்சிசி கேம்பஸ் ஸ்கூல் பிரின்சிபல் பேசுகிறேன். என் பேர் மிஸ்ஸஸ் சபைன் பால். இந்த ஸ்கூல் ஆரம்பித்து 40 வருஷம் ஆகுது. எங்ககிட்ட ஒரு 2000 பிள்ளைங்க இருக்கிறாங்க. இன்றைக்கி எங்களுக்கு 39th sports meet, அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். எங்கள் பிள்ளைங்க ஆல்ரெடி ஸ்டேட் லெவலில் டேபிள் டென்னிஸில் மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க. கோல்டு மெடல்ஸ், சில்வர் மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க. இன்னும் வாலிபால், ஃபுட்பால் எல்லாத்துலேயும் டிஸ்ட்ரிக்ட் லெவல் மேட்சஸ் விளையாண்டுருக்காங்க. இங்கே அவங்களுக்கு ஒரு பெரிய கிரவுண்ட் இருக்குது. அதில் நம்மளுடைய பிடி டீச்சர்ஸ் ஒரு டீமாக ஒர்க் பண்ணி அவங்கள நல்லா கோச் பண்ணி state level, zonal level and district level மேட்சஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பிள்ளைங்களும் நல்லா பண்ணுறாங்க, வின் பண்ணுறாங்க. பாட புஸ்தகத்தை மாத்திரம் அவங்க படித்து அதில் மாத்திரம் மார்க் வாங்குறது இல்லை, ஸ்போர்ட்ஸ்லேயும் நல்லா ஷைன் பண்ணுறாங்க. அதை தவிர எங்களுக்கு சிலம்பம், கராத்தே, பிரமிட் ஃபார்மேஷன் எல்லாமே இன்றைக்கி நடந்துச்சு. பேரண்ட்ஸ் எல்லாரும் வந்து என்ஜாய் பண்ணி ஒரு கிராண்ட் சக்ஸஸாக இருந்துச்சு.
எந்த அளவுக்கு மேம் விளையாட்டு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது?
எந்த அளவுலன்னா, நாங்கள் state level, district level and zonal level மேட்சஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறதுனால, அவங்க அதில் வெற்றி பெறுறதுனால, அவங்களுக்கிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட்ஸ்னால அவங்க ஹையர் ஸ்டடீஸ் அழகாக பண்ணலாம்.
அவங்க ஸ்போர்ட்ஸில் இருக்கிறனால ஒழுக்கம், அது மட்டும் இல்லாமல் அவங்க ஈடுபாடோட விளையாடுறதுனால அவங்களோட கான்சன்ட்ரேஷன் பவர் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகுது. ஸோ அவங்களுக்கு படிப்பில் கூட அது ஹெல்ப் பண்ணுறதுன்றது நாங்கள் அதை உணர்ந்திருக்கோம். அதனால தான் நாங்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு இந்த ஸ்கூலில் முக்கியமாக நாங்கள் கொடுக்குறோம். ஸோ உடற்கல்வின்றது பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் எங்கள் ஸ்கூல் கரிக்குலம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.